ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். Meenakshi Talks and sings என்னுடைய சேனல் மூலமாக உங்களுக்கு வந்து ஒவ்வொரு வியாழனும் கதைகள் சொல்லுகிறேன். செவ்வாய்க்கிழமையன்று ஹிந்தி வகுப்புகள் எடுக்கிறேன். அதுபோல் ஞாயிற்றுக்கிழமை வந்து திரைப்பட பாடல்கள் பாடிக்கொண்டிருக்கிறேன். நீங்கள் எல்லோரும் கேட்டுக்கிட்டு இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அது கூடாமல் தினசரி வந்து ஹிந்தி வகுப்பு ஷார்ட் மூலமாக எடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வியாழக்கிழமை உங்களுக்காக ஒரு அழகான கதை சொல்லலான்னு இருக்கேன். இந்த கதை வந்து புகழ்பெற்ற நாவலாசிரியர் முன்ஷி பிரேம்சந்த் அப்படிங்கிறவரோட கதை. இந்த கதை பேர் வந்து நிர்மலா என்று பெயர். இது அருமையான ஒரு கதை. இந்த கதை வந்து நான் படித்ததில் ரொம்ப தாக்கத்தை ஏற்படுத்திய கதை. இந்த கதையில் வந்து ஒரு சமுதாயத்தில் நடக்கக்கூடிய பொருத்தமில்லாத திருமணம், அந்த பொருத்தமில்லாத திருமணத்தினால என்னென்ன வந்து பின்னாடி விளைவுகள் வருது, மேலும் வந்து வரதட்சணை கொடுமை, இவ்வளவும் வந்து அந்த கதையில் வந்து ஒரு மையமாக கொண்டு அந்த கதையை வந்து அருமையாக எழுதி எழுதியிருக்கிறாரு. இந்த கதை வந்து நான் படித்ததில் வந்து ரொம்ப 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 பிடிச்சது. இதை வந்து உங்கள் முன்னாடி ஷேர் பண்ணலான் இருக்கேன். இந்த கதையை வந்து நான் ரொம்ப மொத்தமாக சொல்ல முடியாது, எபிசோடு எபிசோடாக சொல்கிறேன். இன்றைக்கி முதல் எபிசோடாக உங்களுக்கு வந்து நிர்மலா கதையை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாரும் கேட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. இப்போ கதைக்கு போகலாம். உதயபானு லால் சொல்லிட்டு ஒரு புகழ்பெற்ற வக்கீல் இருப்பார். அவருக்கு மனைவி, குழந்தைகள் இருக்குது. மனைவி பெயர் கல்யாணி. குழந்தைகள் வந்து நிர்மலான்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு பதினைந்து வயசு. அதுக்கடுத்தது கிருஷ்ணா, அப்புறம் சந்திரபானு, சூரியபானு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பசங்க. மொத்தம் நாலு குழந்தைகள். உதயபானுலால் வந்து புகழ்பெற்ற வக்கீல், நல்லா சம்பாதிக்கக்கூடியவர். ஆனால் அவர்கிட்டக்க ஒரு என்ன குணம் இருக்குன்னா, மனைவி பேச்சை கேட்கவே மாட்டார். தான் என்னவோ தான் என்ன செய்கிறோமோ அதை எல்லாரும் ஏற்றுக்கொள்ளணும். தான் தான் சம்பாதிக்கிறோம், தான் தான் இந்த குடும்பத்தை நிர்வகிக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு ஆணவம், அகங்காரம் மனசில் இருக்குது. மனைவி கல்யாணி வந்து அதையெல்லாம் ச சகித்து கொண்டு அப்படியே அவங்களும் வந்துட்டுருக்காங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து தன்னுடைய பொண் நிர்மலாவுக்காண்டி அவர் வந்து வரன் தேடுறாரு. கல்யாணம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு வரன் தேடுறாரு. அப்போ தரகர் மூலமாக அவங்களுக்கு வந்து ஒரு வரன் கிடைக்கிது. அந்த வரன் என்னென்னா, பாலச்சந்திர சின்கான் ஒருத்தர், அவருடைய பையன் புவன் மோகன் சின்கான்னு சொல்லிட்டு டாக்டராக இருக்கார். அவருக்கு வரன் பார்க்குறாங்க, அவங்களும் வந்துடுது. அந்த வரன் கிடச்ச உடனேயே என்ன பண்ணுறாங்கன்னா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அவருக்கு. எப்படியாவது இந்த வரனை முடிச்சிடணும் நம்ம பொண்ணுக்குன்னு சொல்லிட்டு அவர் ஆர்வமாக இருக்கார். அதே மாதிரி அவங்களும் வந்து பார்க்குறாங்க, ரொம்ப பிடிச்சிருது அவங்களுக்கும் வந்து சரி இவரும் புகழ்பெற்ற வக்கீலாக இருக்கார், பொண்ணும் நல்லா நல்லா பொண்ணாக இருக்குன்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு அவங்களும் ஒத்துக்கிறாங்க.
அதை விட அவர் என்ன சொல்கிறாருன்னா, பாலச்சந்திரன் சின்ஹா எப்படிப்பட்டவர்னா, எங்களுக்கு வரதட்சணையெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் எதுவுமே நீங்கள் கொடுக்க வேண்டாம், ஆனால் எங்கள் விருந்தினர்களை நீங்கள் வந்து மதிப்போடையும் மரியாதையோடையும் நல்லா கவனிச்சிடணும் அப்படின்னு மட்டும் சொல்லிடுவார். சொன்ன உடனேயே அவ்வளோ பெரிய வரதட்சணை இவராலையும் கொடுக்க முடியாது. ஆனால் இது அவர் சொன்ன உடனே இவருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இவருக்கு ஏற்கனவே இவர் செலவாளி, இவர் யார், உதயபானுலால். இப்படி இருக்கிற பட்சத்தில் அவர் வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைந்து சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. சரி அப்படின்னுட்டு அந்த நிச்சயம் வைக்கிற நாள்லாம் வந்துச்சு. நிச்சயத்துக்கு பார்த்திங்கன்னா அவங்க சைட்லேருந்து நிறைய, அவர் பெரிய பணக்காரர் இல்லையா, அவங்க சைட்லேருந்து நிறைய விருந்தினர்கள் வராங்க. இவர் வந்து அவங்க கல்யாணி வந்து ஐயாயிரம் தான் பட்ஜெட் சொன்னாங்க. அந்த ஐயாயிரத்துக்குள்ளே போதுங்க முடியும். அந்த காலத்தில் ஐயாயிரங்கிறது ஐம்பதாயிரம் மாதிரி இல்லையா, ஐயாயிரத்துக்குள்ளே முடிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அவர் வந்து கேட்குற மாதிரி இல்லை. இந்த பத்து நாள் வந்து அந்த விருந்தினர்கள் பொண்ணு பார்க்கவும் வரவும் அந்த நிச்சயம் வைக்கிற வரைக்கும் இந்த பத்து நாளில் ஐயாயிரங்கிறது பத்தாயிரம் ரூபாயா செலவழியுது அவங்க. அந்த பொண்ணு காண்டி அந்த வீடே பார்த்திங்கன்னா புது புது பாத்திரங்களாக நிரம்பி கிடக்கு. ஆனால் இது பொண்ணு பார்க்க வர்றவங்க அந்த பாத்திரங்களை பார்க்கவும் அவங்கள வர்றவங்களுக்கு பூரா இவங்க வந்து சேவை செய்கிறது, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது, அவங்களுக்கு வந்து டேபிள் சேரு எல்லாம் வந்து வாங்கி வச்சுருக்காரு. அதே மாதிரி வேலைக்காரங்களை போட்டிருக்காரு, ஒவ்வொருத்தரையும் கவனிக்கிறதுக்கு வேலைக்காரங்க. இவ்வளவும் சேர்ந்து அவருக்கு எவ்வளோ ஒரு செலவு வரும் பாருங்க. அவ்வளோ செலவுகளையும் வந்து அவர் ரொம்ப சந்தோஷமாக செய்கிறாரு. ஏன் அப்படின்னா தன்னுடைய பெண்ணை வந்து ஒரு டாக்டருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு தந்தைக்குள்ளே இதுதான். ஆனாலும் அந்த செலவுகள் வந்து அவருக்கு பணத்தை சேமித்து வைக்கணும், செலவை வந்து கொஞ்சம் குறைச்சி வந்து அடுத்த பெண்ணுக்கு பார்த்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை அவருக்கு. இப்போதைக்கு என்னவோ அதை நல்லபடியாக நம்ம செஞ்சுக்குவோம் அப்படி தான் அவங்கது. கல்யாணிக்கு அது கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. இப்படி இவர் வந்து செலவு பண்ணுறாருன்னு சொல்லிட்டு உடனே உள்ளே வந்து கூப்பிட்டு சண்டை போடுறான். என்னங்க அது ஐயாயிரங்கிறது பத்தாயிரம் ஆயிடுச்சு, இப்படியே போய்கிட்டே இருந்தோம்னா ஒரு லட்ச ரூபா வரைக்கும் கொண்டு வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறான். சத்தம் போட்டு இப்போ அடுத்ததுக்கு நம்ம அடுத்த பொண்ணு வேறு இருக்குது, அந்த பொண்ணுக்கு நம்ம பா சேர்த்து வைக்க வேண்டாமா, அதுக்கு பார்க்க வேண்டாமான்னு சொன்னால் இவருக்கு கோவம் பயங்கரமாக வந்து, அடுத்த பொண்ணுக்கு சேமிக்கிறத நீ ஒன்றும் பார்க்க வேண்டாம், அது நான் பார்த்துக்கிறேன், நான் என்ன செத்தா போயிட்டேன், நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். உடனே இவங்க சொல்கிறாங்க, செத்து போகிறதெல்லாம் உங்கள் கையில் என் கையில் இல்லை, செத்து போகிறதெல்லாம் வந்து நம்ம கையில் கிடையாது அப்படின்னு அவர் சொல்கிறார். சொன்ன உடனேயே அன்னைக்கு சண்டை வந்துடுது. அன்றைக்கி சண்டை வந்து எப்படியோ நல்லபடியாக நிச்சயத்தை முடிச்சிடுறாங்க. நிச்சயத்தை எல்லாத்தையும் முடிச்சுட்டு க கல்யாண தேதியெல்லாம் வச்சாச்சு. இந்த நேரத்தில் அன்னைக்கு எல்லாரும் போன உடனேயே இரவு வந்து படுக்கிறாங்க. அவங்க கல்யாணியெல்லாம் படுத்திருக்கும் போது இவருக்கு தூக்கமே இல்லை. ஏன்னா கல்யாணி சொன்ன வார்த்தைகள் வந்து அவரை குத்துது.
சாவு நம்ம கையில் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாருன்னு சொன்னாங்க இல்லையா? அதனால அவருக்கு வந்து ரொம்ப க மனசு வந்து வேதனையாக இருக்குது. அந்த பக்கம் கல்யாணிக்கும் வந்து ரொம்ப வேதனையாக இருக்குது. இப்படி வந்து இதை செலவழிக்கிறாரே அப்படிங்கிற ஒரு வேதனை ஒரு பக்கம், நம்ம சொல்கிறதே காதில் வாங்கிக்க மாட்டேங்கிறாருங்கிற ஒரு வேதனை. இவங்க உதய உதயபானுலால் என்ன பண்ணுறாருன்னா, சரி சரி இவளுக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்பிக்கணும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவராக மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறாருன்னா, சரி நம்ம வந்து இது ஒரு ரெண்டு ட்ரெஸ்ஸை எடுத்துக்குவோம், ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு போய் கங்கை கரைக்கு போயிடணும். போயிட்டு இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து கழட்டி கங்கையில் தூக்கி வீசி எறிஞ்சிட்டு வேறு ட்ரெஸ் போட்டுட்டு வேறு ஊருக்கு கிளம்பி போயிடுவோம் நம்ம. ஜோத்பூர்னு அந்த பக்கத்தில் ஒரு ஊர் இருக்குது, காஷிக்கு பக்கத்தில் ஒரு ஊர். இவங்க இருக்கிற இடம் காஷி. அதனால் அங்கே போயிடுவோம் நம்ம. இவ வந்து மற்றவங்கெல்லாம் மக்கள்லாம் பார்த்துட்டு உதயபானுலால் செத்து போயிட்டாரு, கங்கையில் மூழ்கி போயிட்டாருன்னு சொல்லட்டும் எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு முடிவு பண்ணுறாரு. அதுக்கப்புறம் இவ வந்து அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி இருக்கிற தருணத்தில் திரும்பி வருவோம் அப்படின்னு இவர் வந்து ஒரு மனசில் வந்து ஒரு நினச்ச ஐடியா பண்ணுறாரு. உடனே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, மறுநாளைக்கு இதே மாதிரி சண்டை வந்து நான் கிளம்பி போகிறேன்னு சொல்லிட்டு மறுநாள் நைட்டு கிளம்பிடுறார். கிளம்பிட்டு அவங்கள விட்டுட்டாங்க. இவர் இதே தான் வேலைன்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. இவர் வந்து போய்கிட்டு இருக்காரு, ரெண்டு ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்காரு. இரவு கங்கை கரை பக்கம் போயிட்டுருக்காரு. இவர் வந்து ஒரு புகழ்பெற்ற வக்கீல் இல்லையா, ஒரு பெரிய போக்குரி ஒரு பெரிய போக்குரிக்கு வந்து ஒரு தண்டனை மூணு வருஷம் தண்டனை வாங்கி கொடுத்துட்டாரு. அவன் வந்து பயங்கர வன்மத்தில் ப பழி தீர்க்கணுங்கிற ஒரே வெறியில் இருக்கான். அவன் என்னன்னா அன்னைக்கு ரிலீஸ் ஆகிறான். அன்னைக்கு ரிலீஸ் ஆகி இவரை எப்படியாவது போட்டு தள்ளணுங்கிற ஒரே இதில் அவன் வந்துட்டுருக்கான். இவர் பாவம் கங்கை கரை பக்கம் போய்கிட்டு இருக்காரு. போயிட்டு அந்த ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு இன்னொரு ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டு அந்த ட்ரெஸ்ஸை தண்ணிக்குள்ளே போட்டுறாரு. தோ போட்டுட்டு அவர் போய்கிட்டு இருக்கும்போது பின்னாடியே அவன் வந்து என்ன பண்ணுறான், பெரிய கம்பெடுத்து அடியோ அடின்னு அடித்து கொன்னுடுறான். கொன்னுட்டு அவர் கையில் இருந்த மோதிரம், தங்க வாட்ச் எல்லாத்தையும் கழட்டிடுறான். கழட்டிட்டு போயே போயிடுறான். இவர் வந்து போனவர் உண்மையிலேயே செத்து போய்டுறார். மனைவிக்காக நாடகம் ஆடுறேன்னு சொல்லி நான் சாகுறேன்னு சொல்லிட்டு போனவர் உண்மையிலேயே நிஜமாகவே செத்து போய்டுறார். ஒரு நிமிஷம் கொஞ்சம் யோசித்தாருன்னா அழகாக அந்த குடும்பத்தை வந்து நல்லபடியாக கொண்டு போயிருந்துருக்கலாம். மனைவியினுடைய பேச்சை ஒரு கணம் கேட்டிருந்தாருன்னா நல்லபடியாக அந்த திருமணமும் நல்லபடியாக முடிஞ்சிருக்கும். அதே போல் அது இவ்வளவு பிரச்சனைகளை வந்து அந்த குடும்பம் சந்திச்சிருக்காது. இது வந்து Episode -1.
எபிசோடு ஒன்றில் வந்து உதயபானுலால் இறந்து போய்ட்டுறாரு. இறந்து போய் அதோடு இருக்குது. அடுத்த எபிசோடில் அதுக்கப்புறம் வந்து அந்த குடும்பம் என்னவாகுது, என்ன நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் அடுத்த எபிசோடில் கேளுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? நன்றி.